திமுகவினர் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள் என்று டிடிவி தினகரன் கூறினார். திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் டிடிவி தினகரன் பிறந்த நாள் மாரத்தான் ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் மேயருமான ஆ விசாலாட்சி ஏற்பாட்டில் நடந்த இந்த மாரத்தான் ஓட்டப் போட்டி திருப்பூர் கல்லூரி சாலையில் ஆறு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் இரண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சர் சண்முகவேலு முன்னிலை வகித்தார். ஆறு பிரிவுகள் நடந்த இந்த போட்டிகளில் முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக தலா ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசாக தலா மூன்றாயிரம் ரூபாய் என மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணப்பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த போட்டிகளில் இரண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். பங்கேற்ற அனைவருக்கும் டி-ஷர்ட் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி கோப்பைகள், பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மாரத்தான் ஓட்டப் போட்டியில் நான்காவது இடம் முதல் இருபதாவது இடம் வரை பிடித்த நூற்றி எட்டு பேருக்கு குக்கர் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது அவர் கூறுகையில், நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம். தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி என்றார்.
திருமதி விசாலாட்சி அவர்களின் முயற்சியால் இங்கே மாணவர் செல்வங்களுக்கான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் காலம்பர காலையில் நடத்தியிருக்காங்க. அதுல பரிசு கொடுப்பதற்காக எங்களை அழைத்தார்கள். அதற்கு வந்து மாணவ செல்வங்களுக்கு பரிசுகளை கொடுத்து விட்டு உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். சொல்லுங்க, கேளுங்க. நீங்க தான் கேட்கிறோம்.
ஆனா இப்போ விஜய் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா ஒரு மன்னராட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சினிமா செய்திகளை நான் பாக்குறது இல்ல, ஆஹ் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
என்ன செய்திகள்?
ஆஹ் அதாவது மன்னராட்சி நடக்கல, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் முதல்வரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
வேற ஏதாவது செய்திகள் பார்க்கலன்னு சொன்னாரு.
சினிமா செய்திகளை
அவரும் சினிமா நடிகர் தானே, அவர் ஏன் சினிமா செய்திகளை பார்க்கலன்னு சினிமாவை அவர் குறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வ அம்மா அவர்கள்லாம் சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான். ஏன் உதயநிதி ஸ்டாலினே சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவர் தானே. இப்பதானே தேர்தலுக்கு அப்புறம் தானே அவர் நடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால சினிமா செய்திகளும் மக்கள் விரும்பி பார்க்கின்ற செய்திகள் தான். அதே நேரத்தில் அவர் சொல்வது போல தமிழ்நாடு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து அதன் மூலம் முதலமைச்சரானவர் தான் இங்க முதலமைச்சராக இருக்காரு. அதே நேரத்தில் முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதும் வருந்தத்தக்க விஷயம். அதையும் நான் இந்த உங்கள் மூலம் அவருக்கு தெரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் வந்து நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால நாம் தமிழர்கள் அவங்களுடைய ஒரு எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க. அதே நேரத்துல அண்ணாமலை வந்து சீமான் என்னுடைய அண்ணன் இதை பெருசுபடுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி
அதாவது நான் தொலைக்காட்சிகள்ல பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள்
ஸ்கூல் பாய்ஸ் சவுண்ட் எடுத்துட்டு போங்க, எல்லாமே பார்ட்டிசிபேஷன் அங்க போமா, அங்க
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தொலைக்காட்சியில பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள் டிஜிபி கிட்ட முறையிட்டு இருக்கிறதா செய்திகள் பார்த்தோம். சரி, காவல்துறை தமிழ்நாட்டின் உயர் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அதுல எதை மாதிரி செயல்படுறாங்கன்னு பார்ப்போமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இணைந்து செயல்படுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கட்சி தேர்தலில் எல்லாருமே இணைந்து செயல்படுவீங்களா?
அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணுங்கிற நிலைப்பாடுதான் உண்மையான அம்மாவின் ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு. எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்த தலைவர்கள், பணத்துக்குள்ள இருக்கிறவங்க வேற ஏதோ பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள், அம்மாவின் கட்சியில இருக்கிறவங்க இரட்டை இலை காட்டி இனி பழனிசாமி தங்களை ஏமாற்ற முடியாது, இரட்டை இலை நாளுக்கு நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக பலவீனமாயிட்டு இருக்கு, அதனால அதையெல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல்கள் வருகிறது தகவல்கள் வருது. அது ஒரு நல்ல செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு, வலுவான கூட்டணி. தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி, மக்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கு, ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி. எங்கள் கூட்டணியில ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கின்றன. இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கிறார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. Thank you.